வணக்கம். எங்கள் குழு VilvaThulasi சார்பாக மற்றும் ஒரு முறை உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே தெரியும், பல மாதங்களாக வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்களை உங்கள் கண் முன்ன உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து நிறுத்துறது தான்.
அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஜம்புலிப்புத்தூர் என்னும் அழகிய சிற்றூரில் அமைந்திருக்கும் கதலி நரசிங்கர் பெருமாள் ஆலயம்ங்க. மிக அழகிய திருத்தலம். ஆண்டிப்பட்டியிலிருந்து பெரியகுளம் அல்லது வைகை அணைக்கு செல்லும் அனைத்து பேருந்துகளும் இந்த ஊர் வழியாக இந்த கோயிலுக்கு முன்னே நின்று செல்கின்றன. பண்டைய காலத்தில் செண்பக மரங்கள் நிறைந்த பகுதியாக இந்த ஊர் இருப்பதனால் இந்த ஊருக்கு ஷென்பக வனம் என்ற ஒரு பெயரும் இருந்திருக்கிறது. பாம்பு புற்றினுள் வாழைப்பூ வடிவில் கல் விக்கிரமாக எம்பெருமான் சுயம்புவாக தரிசனம் கொடுத்து அவதரித்ததால் கதலி நரசிங்கர் என்ற பெயரில் அந்த தெய்வத்தை வழிபட ஆரம்பித்திருக்கின்றனர் அவ்வூர் மக்கள். கதலி என்றால் வாழைங்கிறது அர்த்தங்க. பிறகு பாண்டியர்கள் ஆட்சியிலே கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அதன்பின் நாயக்க மன்னர்கள் ஆட்சியில் மண்டபங்கள் உள்ளிட்ட பல திருப்பணிகள் இந்த கோயிலுக்கு செய்யப்பட்டிருக்கிறது. சன்னதி தீர்த்தம் என்ற ஒரு அழகிய தெப்பக்குளமும் இந்த கோயிலில் அமைந்திருக்கிறது. ஸ்தல விருட்சம் நாவல் மரம். முகப்பில் பந்தக்கால் மண்டபம் சிற்பங்களுடன் கூடிய சிறிய கோபுரத்துடன் அழகுறத் திகழ்கிறது. உள்ளே நுழைந்ததும் துஜஸ்தம்பம் மற்றும் பலிபீடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இவற்றை கடந்து சென்றால் சிற்பத் தூண்களுடன் திகழும் மகா மண்டபம். இங்கு கதலி நரசிங்க பெருமாளை நோக்கி மேற்கு பார்த்த சிறியதும் பெரியதுமாக இரண்டு சன்னதியில் இரண்டு கருடாழ்வார்களின் விக்கிரகங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு வைணவ திருத்தலத்திலும் ஒரே ஒரு கருடாழ்வார் மட்டும் இருக்கும் இந்த நிலையில் இந்த ஒரு கோயிலில் மட்டுமே இரண்டு கருடாழ்வார் விக்கிரகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இத்திருத்தலத்தில் மட்டும் இரு கருடாழ்வார்கள் இருப்பது சிறப்பாகவே கருதப்படுகிறது. இவர்களை வணங்கி இடப்புறம் திரும்பினால் நின்ற திருக்கோலத்தில் காலபைரவர் நமக்கு அருள்பாலிக்கிறார். விசேஷ நாட்களில் இவருக்கு வடைமாலை சாத்தி வழிபடுகிறார்கள். அதன் அருகில் தெற்கு நோக்கிய சன்னதியில் இருகரம் கூப்பியபடி அழகுடன் காட்சி தருகிறார் நம் ஆஞ்சநேயர். இவரை மனமாற பிரார்த்தித்து சென்றால் மகப்பேறு வாக்கியம் என்பது பக்தர்களது நம்பிக்கையாக இருக்கிறது. தங்களது வேண்டுதல் பலித்தவர்கள் இவருக்கு வடைமாலை சார்த்தி வழிபட்டு செல்கின்றனர். அடுத்து பெரிய முன்மண்டபம் தாண்டினால் முத்து மண்டபம். இதன் வடக்கு மூலையில் தெற்கு நோக்கி காட்சி தருகிறார் சேனை முதல்வர். உற்சவ காலங்களில் இவருக்கே முதல் மரியாதை தரப்படுகிறது. கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக வரதராஜர் 4 திருக்கரங்களுடன் நமக்கு காட்சியளிக்கிறார். பின்னிரு கரங்களிலே சங்கு சக்கரமும் முன் வலக்கரம் அபயஹஸ்தம் காட்ட முன் இடக்கரத்தை தொடை மீது வைத்து நின்ற திருக்குளத்தில் அழகுடன் அருள்பாலிக்கிறார் வரதராஜர்.
இவரது திருவடி அருகிலே சிறிய சிலை வடிவில் சுயம்புவாக தோன்றிய வாழைப்பூ போன்ற வடிவில் காட்சி தருகிறார் கதலி நரசிங்க பெருமாள். அபிஷேக நைவேத்திய தீபாராதனை வேளைகளில் மட்டுமே இவரை நாம் தரிசிக்க இயலும். மற்ற நேரங்களில் இவரது திருவுருவம் கவசத்தால் மூடி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து கிழக்கு நோக்கிய தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார் நாம் செங்கமலத்தாயார். அழகிய இந்த திருத்தலத்தை நாம் ஒவ்வொருவரும் தரிசிக்க வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
இதே போன்ற பழைய கோயில்கள், புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் அனைவருமே வர வேண்டும். இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் உதவிகள் புரிய வேண்டும். அவ்வாறு உதவிகள் செஞ்சீங்கன்னா இந்த கோயில் மட்டுமல்லங்க, இந்த கோயிலில் பணியாற்றும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறது தாங்க ஒரு நிதர்சனம். அதனால் இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கோயில்களுக்கு வந்து ஆதரவு நீங்கள் கொடுக்கணும். மீண்டும் ஒரு முறை உங்களை மற்றொரு கோயிலை சந்திக்கிற வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு நிமிஷம், நீங்கள் இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள்.